எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமையாசிரியர்களே, பள்ளிகளுக்கு BSNL நிறுவனத்திடமிருந்து வழங்கப்பட்டுள்ள பிராட்பேண்ட் மற்றும் மோடம் இதற்கான கட்டணத்தை ஆன்லைன் வழியாக எவ்வாறு செலுத்துவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைல் நம்பருக்கு BSNL நிறுவனத்திடமிருந்து இது போன்ற ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்கும். அந்த குறுஞ்செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். Bharat Sanchar Nigam Limited, dear customer, bill generation for the month of April 24. அது கீழே நேம் அப்படின்னு கொடுத்துட்டு ஹெட் மாஸ்டர் உங்களுடைய பள்ளி பெயர் இருக்கும். ஃபோன் நம்பர், இந்த ஃபோன் நம்பரை வச்சு தான் நம்ம அமௌண்ட் வந்து பே பண்ணணும். அது கீழே அக்கௌண்ட் நம்பர், அடுத்து இன்வாய்ஸ் நம்பர், இன்வாய்ஸ் டேட், லாஸ்ட்டாக டியூ டேட். இந்த அமௌண்ட்டை எந்த தேதிக்குள்ளே கட்டணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது கீழே பில் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது கீழே please pay the bill on or before the due date to avoid disconnection. அதாவது இந்த பில் அமௌண்ட்டை அந்த டியூ டேட்குள்ளே நீங்கள் பே பண்ணிடுங்க, இல்லைன்னா இந்த கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ஷன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இக்னோர் if already paid. இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மெசேஜை இக்னோர் பண்ணிடுங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இதுபோன்று குறுஞ்செய்தி பெறப்பட்டுள்ள தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் BSNL நிறுவனத்திற்கு ஆன்லைன் வழியாக இந்த கட்டணத்தை அந்த டியூ டேட்குள்ளே பே பண்ணிவிடுங்க. அடுத்து ஆன்லைன் வழியாக BSNL நிறுவனத்திற்கு இந்த கட்டணத்தை எவ்வாறு செலுத்துவது என்பதை பற்றி பார்க்கலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் BSNL அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட் லிங்காக www.bsnl.co.in அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு பே my bills அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே இண்டிவிஜுவல் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபோன் நம்பர் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய மெசேஜில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து communication details, provide email ID or mobile number to receive payment details. அதாவது நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டோடைய ரிசிப்டை எந்த இமெயில் ஐடிக்கு எந்த ஃபோன் நம்பருக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடியையும் காண்டாக்ட் நம்பரையும் இங்கே டைப் பண்ணிக்கோங்க.
அது கீழே கோடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வந்து அதை பார்த்து அப்படியே கீழே என்டர் த எபோவ் கோடு அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ அனைத்தையுமே ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ப்ளூ கலரை சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஹெட் மாஸ்டர் உங்களுடைய பள்ளி பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே அமௌண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே வந்து account number, invoice number, due date இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க.
அடுத்து pay due amount or change to pay higher amount அப்படின்னு இருக்கும். உங்களோட டியூ அமௌண்ட்டு இங்கே காட்டப்பட்டதை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அது கீழே பே நவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பேஜில் ஸ்டெப் 1 அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ அமௌண்ட்டை நீங்கள் எந்தெந்த வழியில் பே பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு தானே pay using any of your UPI account. இப்போ அதாவது ஜிபே, ஃபோன்பே இது போல் யூபிஐ வச்சு நம்ம வந்து அமௌண்ட்டை பே பண்ணலாம். அது கீழே இன்டர்நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணலாம். இல்லை கிரெடிட் கார்டு மூலமாகவும் அமௌண்ட்டை பே பண்ணலாம். அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டு மூலமாகவும் அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணலாம். இந்த 4 வழியில் நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணலாம். இப்போ நான் டெபிட் கார்டு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுடைய கார்டோட பெயரை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய கார்டு வந்து விசா கார்டு, அதை டச் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கோடு கொடுத்துருப்பாங்க, அந்த கோடை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ கோடை டைப் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ ஃபார் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இந்த பேஜில் டெபிட் கார்டு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே கார்டு நம்பர், உங்கள் கார்டில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். அது கீழே எக்ஸ்பைரேஷன் டேட்டு, அதாவது மந்த்து இயர், இது ரெண்டையும் டைப் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது உங்களோட ஏடிஎம் கார்டு பின்புறம் பார்த்தீங்கன்னா சிவிவி ஆர் இல்லைனா சிவிசி நம்பர் கொடுத்துருப்பாங்க, 3 டிஜிட்டில் இருக்கும், அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே கார்டு ஹோல்டர் நேம், இந்த கார்டு வந்து யாரோட பேர் இருக்குது அப்படின்றத அவங்களுடைய பெயரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே மேக் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்து டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் பார்ப்பதற்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்படி கீழே வாங்க.
இது போல் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. அதாவது சக்ஸஸ் your payment of அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் என்ன அமௌண்ட் பே பண்ணீங்களோ அது இந்த இடத்துல காண்பிக்கப்படும். Is successful அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதில் receipt number, transaction ID, transaction date, amount, phone number, account number, bank reference number, invoice number இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த ரிசிப்டை நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னா மேலே க்ரீன் கலரில் சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுங்க. இப்போ உங்களுடைய ரிசிப்டானது பிடிஎஃப்பில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடு. இது போல் உங்களுக்கு பிடிஎஃப் வியூவரில் காட்டப்படும். இப்போ இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி உங்கள் பள்ளியோடைய BSNL ஃபைலில் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அடுத்து இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக அமௌண்ட்டை எவ்வாறு பே பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இன்டர்நெட் பேங்கிங் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய பேங்க் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டிஸ்பிளேயில் உங்களுடைய பேங்க் நேம் இல்லை அப்படின்னா கீழே அதர் பேங்க் அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுடைய பேங்க் நேமை வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுடைய பேங்க் நேம் காட்டப்படும். அந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எஸ்பிஐ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே அந்த கோடை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ கண்டினியூ ஃபார் பேமெண்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங்கோட யூசர் ஐடி, பாஸ்வேர்ட் இதை ரெண்டையும் டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணிடலாம்.
அடுத்து இந்த பேஜுக்கு உங்களுக்கு வரும். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்படி கீழே வாங்க.
இப்போ அமௌண்ட் வந்து பே பண்ணதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் your payment of அந்த அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க, is successful அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பாங்க. அது கீழே ரிசிப்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது receipt number, transaction ID, transaction date, amount, phone number, account number, bank reference number, invoice number இதெல்லாம் நீங்கள் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் வச்சுக்கலாம். இல்லை இந்த ரிசிப்டை நீங்கள் பிடிஎஃபாக சேவ் பண்ணணும் அப்படின்னா மேலே க்ரீன் கலரில் சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் அந்த ரிசிப்டானது பிடிஎஃபாக டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இது போல் உங்களுக்கு பிடிஎஃப் வியூவரில் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த ரிசிப்டை நீங்கள் பிரிண்ட் பண்ணி உங்கள் பள்ளியோடைய BSNL ஃபைலில் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். பில் பே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த அந்த இமெயில் அட்ரஸுக்கு அந்த ரிசிப்டானது வந்திருக்கும். அதை எவ்வாறு பார்ப்பது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ உங்களுடைய மொபைலில் ஜிமெயிலை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
அதில் ஃபஸ்ட்டு இமெயிலாக உங்களுக்கு வந்திருக்கும். அந்த இமெயிலை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இது போன்று நீங்கள் அமௌண்ட் பே பண்ணதற்கான டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இமெயில்லையும் உங்களுக்கு வந்திருக்கும். அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் அந்த ரிசிப்ட் டீட்டெயில்ஸ் ஆனது உங்களுடைய WhatsApp நம்பருக்கும் உங்களுக்கு வந்திருக்கும். அதை எவ்வாறு ஓப்பன் பண்ணி பார்ப்பது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ WhatsApp ஐ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பாரத் சென்சார் நிகாம் லிமிடெட் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரிசிப்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. பிடிஎஃபாக உங்களுக்கு வந்திருக்கும். அந்த பிடிஎஃபை இங்கே டச் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த இடத்துல டச் பண்ணுங்கள். இப்போ அந்த ரிசிப்டானது பிடிஎஃப் வியூவரில் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளிக்கு BSNL நிறுவனத்திடமிருந்து வழங்கப்பட்டுள்ள பிராட்பேண்ட் மற்றும் மோடம் அதற்கான கட்டணத்தை ஆன்லைன் வழியாக செலுத்திடுங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.